உடைந்த கண்ணாடி துகளுக்கும் வைரத்திற்கும் வித்தியாசம் தெரியாதவர்களுக்கு மதிப்புமிக்க வைரமே கிடைத்தாலும் அவ்வைரத்தின் மதிப்பை உணர்ந்து பயன்படுத்தி கொள்ளாது விட்டு விடுவது போல, அஞ்ஞானிகளுக்கு தர்மத்தின் நெறி கண் முன்னாடியே பலவிதத்தில் வெளிப்பட்டாலும் அதனின் உண்மையும் மகத்துவமும் அறிந்து கொள்ளாது தம் வாழ்வில் கடைபிடிக்காது அஞ்ஞானத்திலே மயங்கி துன்பத்திலும் துயரத்திலும் உழல்வார்கள். இதன் நிலை யாது எனில், தங்கத்தின் மதிப்பு உணராதவன் தனக்கான தங்க புதையலே கண்முன்னே இருந்தாலும் அதனை எடுத்து பயன்படுத்தி கொள்ளாது வறுமையிலும் துன்பத்திலும் வாழ்வதற்கு சமம் போன்றதே ஆகும். ஊக்கம் திருவருட்பா. பொய் விளங்க புகுகின்றீர் போது கழிக்கின்றீர், புலை கொலைகள் புரிகின்றீர் கலகல என்கின்றீர். கைவிளக்கு பிடித்தொரு பாழ்கணற்றில் விழுகின்ற கலியரென கழிக்கின்றீர் கருத்திருந்தும் கருதீர். ஐவிளக்கு மூப்பு மரணாதிகளை நினைத்தால் அடிவயிற்றை முறுக்காதோ கொடிய முயற்றுலகீர். மெய் விளங்க எனது தந்தை வருகின்ற தருணம் மேவியதீன்றடைவீரேல் ஆவி பெறுவீரே.